ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் மூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். வாழ்க்கை என்பது சத்தியம் என்பதையும் இதற்கு ஒரு குறிக்கோள் இருக்கிறது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த குறிக்கோளை நாம் விட்டுவிட்டால் நம்முள் ஒரு விதமான கலக்கம் உண்டாகிவிடுகிறது. எனவே இதற்கும் ஒரு ஒழுங்குமுறை இருக்க வேண்டும். ஒழுங்குமுறையை கடைபிடித்தால்தான் உண்மையான மானவத்துவம் வெளிப்படும். எனவே முதன் முதலில் நாம் ஒழுங்குமுறையை விடாமல் அனுசரிக்க வேண்டும். இந்த ஒழுங்குமுறையை திவ்யத்துவத்தை அடைவதற்கான மார்க்கமாக நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும். ஒரு முறை கிரீஸ் நாட்டில் ஒரு விவசாயி அவர் விற்கும் பாலில் கலப்படம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டார். விசாரித்த நீதிபதி அந்த பாலில் கலப்படம் செய்திருப்பதை அறிந்து அவருக்கு தண்டனை விதித்தார். அந்த விவசாயி தான் குற்றம் ஏதும் செய்யவில்லை என மறுத்து தன் தரப்பு வாதங்களை முன்வைத்தார். அந்த விவசாயியின் வாதங்களை கேட்ட பின் இதை மேலும் தீர விசாரிக்க வேண்டுமென நீதிபதி முடிவு செய்தார். இந்த விவசாயி சில நாட்களில் காலை நான்கு மணிக்கு பாலை கறப்பார். சில நாட்களில் காலை ஆறு மணிக்கு பாலை கறப்பார். சில நாட்களில் அவருக்கு தூக்கம் வரவில்லை என்றால் காலை மூன்று மணிக்கே பாலை கறந்து விடுவார் என்பதை அவர் கண்டறிந்தார். இவ்வாறு ஒரு ஒழுங்குமுறை இல்லாமல் அவர் பால் கறந்ததால் பசுமாட்டிடமும் அதன் பாலிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டன. எனவே பவித்திரமான பசும்பாலில் கூட மாற்றம் ஏற்படுவதற்கு ஒழுங்குமுறை தவறியதே காரணம் என்ற முடிவிற்கு வந்தார். விவசாயியை கண்டித்து ஒரு ஒழுங்குமுறையை பின்பற்றுமாறு அறிவுறுத்தி அவரை விடுதலை செய்தார். எனவே நம்முடைய கடமையை ஆற்றுவதிலும் கூட நாம் ஒழுங்குமுறையை பின்பற்ற வேண்டும். தெய்வீக அருளுரை, மார்ச் இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. நம் அன்றாட வாழ்க்கையில் ஆற்றும் கடமைகளில் ஒழுங்குமுறையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.